ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில வர ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடல் விருப்பு வெறுப்பற்ற மோன நிலை எய்த சொல்ல வேண்டிய பாடல். மோன நிலைனா இந்த தவம் தியானம் செய்யும் போது நமக்கு அதில் ஒரு அமைதி ஏற்பட்டாதாங்க இறை வழிபாட்டில் நம்ம இறைவனை அடைய முடியும். இறைவனை வந்து நல்லபடியாக தியானிக்க முடியும். மனம் இங்கேயும் இங்கேயும் அலைப்பாயாம இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி அமைதியான நிலையை எட்டணும். அந்த அமைதியான நிலையை எட்டின பிறகுதான் நம்ம ஒரு ஞான நிலையை அடைய முடியும். அந்த ஒரு நிலைத்த நீடித்த தவத்தை அடைய நமக்கு சொல்ல வேண்டிய பாடல் இந்த பாடல் இது. இந்த பாடலை சொல்லி அன்னையை வழிபட்டீங்கன்னா ஒரு மனம் வந்து ஒரு ஒருமைப்பட்டு அன்னையினுடைய தியானத்தை நம்ம மனசுல கொண்டு வர முடியுன்றதால இந்த பாடல் பாடியிருக்காங்க அபிராமி பட்டர். இப்ப இந்த பாடலை பார்க்கலாம். மின் ஆயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. இந்த பாடலோட பொருள், அபிராமி அன்னையே, நீ ஆயிரம் மின்னல்கள் சேர்ந்தாற் போன்ற வடிவுடையவள், தன்னுடைய அடியவர்களுக்கு அகமகிழ்ச்சி தரக்கூடிய ஆனந்த வல்லி, அருமையான வேதத்திற்கு தொடக்கமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் விளங்கும் முதற் பொருளானவள். உன்னை மானிடர் நினையாது விட்டாலும் நினைத்திருந்தாலும் அதனால் உனக்கு ஆகக்கூடிய பொருள் ஒன்றும் இல்லையே அப்படின்னு அபிராமி பட்டர் பாடியிருக்காங்க. நம்ம அன்னையை தொழுதாலும் அன்னையை தொழாம மறந்துட்டாலும் பரவாயில்ல, அன்னை அதுக்காக நம்மளை ஒன்றும் செய்ய போறதில்ல. தினமும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை பாடி அன்னையை வழிபட்டுட்டு வாங்க. அன்னை எப்படியா இருந்தாலும் உங்களை நல்லபடியா காத்து ரட்சிப்பாங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் சொல்லுங்க. உங்களுக்கு எந்த பாடல் வேணுமோ அந்த பாடலை தினமும் பதினாறு தடவை சொல்லி வாங்க. அந்த பாடலோட பலனை நீங்க நிச்சயம் பெறுவீங்க. அதோடு சேர்த்து அபிராமி அன்னையோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.